அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் இல்லறவியல் அதிகாரம் 13, தீவினை அச்சம். தீயவற்றைச் செய்ய அஞ்சுதல். பாடல் எண் 128. உள்ளத்தால் நல்லாது உறுதி தொழிலராய் கள்ளத்தான் நட்டார் கழிகேன்மை தெள்ளிப் புணர் செதும்பு நின்றழைக்கும் பூங்குன்ற நாட மனத்துக்கண் மாசாய் விடும். உள்ளத்தால் நல்லாது உறுதி தொழிலராய் கள்ளத்தான் நட்டார் கழிகேன்மை தெள்ளிப் புணர் செதும்பு நின்றழைக்கும் பூங்குன்ற நாட மனத்துக்கண் மாசாய் விடும். தெளிந்த அருவிநீர் ஓடிச் சேற்றை அலைத்து ஒதுக்கும் அழகிய மலைநாட்டு வேந்தனே, மனப்பூர்வமாக நட்பு கொள்ளாமல் வஞ்சக மனத்துடன் கொண்ட நட்பு மனத்தில் பெரும் குற்றம் உடையதாகவே இருக்கும். தெளிந்த அருவிநீர் ஓடிச் சேற்றை அலைத்து ஒதுக்கும் அழகிய மலைநாட்டு வேந்தனே, மனப்பூர்வமாக நட்பு கொள்ளாமல் வஞ்சக மனத்துடன் கொண்ட நட்பு மனத்தில் பெருங்குற்றம் உடையதாகவே இருக்கும். நன்றி, வணக்கம்.